அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புரட்டாசி முதல் நாள். புரட்டாசி முதல் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நம்ம பெருமாளுடைய வழிபாடு மேற்கொள்வோம். நிறைய பேர் விரதம் இருந்து இந்த மாதத்தை நல்ல சிறப்பாக வழிபாடுகளை மேற்கொண்டு கோவிலுக்கு போவோம். நம்ம வீட்லேயே கூட படையலிடுவது இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வோம். அதில் குறிப்பிட்டு இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லா நாளும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சில நாட்கள் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குங்க. அதாவது சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இது போல் நாட்கள்லாம் நாம் கடை விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் புரட்டாசி முதல் நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த புரட்டாசி முழுவதும் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க? உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாத விரதம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டம் அப்படிங்கிறது வெவ்வேறு விதமானதாக இருக்குங்க. அதுக்கு நம்மளுடைய கிரக நிலைகளை பொறுத்து நம்ம வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தணும், என்ன பரிகாரங்கள், இவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கான முழுமையான பலன்கள் சொல்லப்படுதுங்க. நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். சரி, நாம் இப்போது வீடியோக்கு போகலாம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று, அதாவது செப்டம்பர் இருபத்தி எட்டு, அக்டோபர் ஐந்து, அக்டோபர் பன்னிரெண்டு ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. முதல் சனிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்து அமைந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த வருடத்தினுடைய புரட்டாசி மாதத்தில் பார்க்கப்படுது. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகை இடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில் பெருமாளை வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தளிகை இட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமைகளில் தளிகை இட்டு வழிபாடு செய்யலாம். இப்படி புரட்டாசியில் நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதத்தில் புரட்டாசி செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமையில் புரட்டாசி ஒன்று பிறக்குது. அன்றைய தினம் பௌர்ணமி திதியுடன் இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க.
இந்த பௌர்ணமியில் பொதுவாக வாழ்க்கையில ஏற்றம் தரக்கூடிய சத்யநாராயண பூஜை செய்து வழிபாடு செய்வது வழக்கம். அதிலும் புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாளிலே வரக்கூடிய பௌர்ணமி அன்று சத்யநாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை தரும் என்பதை நம்மளால் வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவிற்கு அது மிக பெரும் புண்ணிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நீங்களும் இந்த புரட்டாசியில் விரத முறைகள் இருந்து வழிபாடு செய்வீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. புரட்டாசி அப்படின்னு சொன்னதுமே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது அசைவ உணவுகள் சாப்பிடாம விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது தான். அதில் குறிப்பிட்டு குலதெய்வ வழிபாடும் இந்த புரட்டாசியில் நிறைய பேர் மேற்கொள்வாங்க. புரட்டாசியில் அதாவது குலதெய்வம் தெரியாதவங்க கூட திருப்பதி ஏழுமலையான குலதெய்வமாக ஏற்று வழிபாடு செய்யலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. அந்த வகையில் நாம் குலதெய்வம் தெரியாதவங்களாக இருந்தோம் அப்படின்னா கூட புரட்டாசியில் பெருமாளுக்காக விரதம் இருந்து இவரை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக குலதெய்வத்தையே வழிபாடு செய்ததற்காக சமம் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் குறிப்பாக காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வோம். அந்த வகையில் இந்த மாதத்தில் அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலனை நமக்கு தரக்கூடியவை அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதமும் முழுவதுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடி முடியாதவங்களும் கூட புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற்றுவிட முடியும். இந்த ஆண்டு குறிப்பிட்டு ச நான்கு சனிக்கை நான்கு சனிக்கிழமைகள் வருது. செப்டம்பர் இருபத்தி ஒன்று, செப்டம்பர் இருபத்தி எட்டு, அக்டோபர் ஐந்து, அக்டோபர் பன்னிரெண்டு ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்து அமைந்திருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பெருமாளுக்கு தளிகை இடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில் பெருமாளை வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே இந்த மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமை நாட்களில் தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு, சக்கரத்தாழ்வார் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் மட்டும் மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகள்லையும் சிறப்பு வழிபாடு நடத்துவது ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படுதுங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய மாதம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஞானக்காரகன் என்று போற்றப்படுபவர் தான் புதன் பகவான். குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அப்படின்னு சொல்லலாம்.
புதன் பகவானுக்கு உரிய அதிதேவதையான பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில் புதன் பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். புதன் பகவானுடைய அருளை நமக்கு அது கொடுக்கும். புரட்டாசி மாதத்தின் மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்கு உரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். மந்திரங்கள் எதுவும் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் நமோ நாராயணாய நமக என்ற அஷ்டாஸ்திர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவை படைத்து எளிமையாக வழிபாடு செய்யலாம். நேரம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்க சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்யலாம். காலையில் வழிபட முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்டு காலையில் துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபாடு செய்வதால் பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள் நல்விதி விதித்திருக்காங்க. அதை பின்பற்றுவதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லையும் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வருடத்தினுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னிராசிக்குள்ள நுழைவார். கன்னிராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். புதன் விஷ்ணுவின் அம்சமாக பார்க்கப்படுறாரு. சைவ பிரியரான புதன் பகவான் புரட்டாசி மாதத்தில் ஆட்சி செய்வதால நாம சைவம் சாப்பிடுவது சிறந்தது என்று சொல்றாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய வீரியம் குறையும், சங்கடங்கள் அகலும். நாம் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசிக்கும் போது கிடைக்கக்கூடிய பலனை புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு என்பது ஐதீகம். அறிவியல் ரீதியாகவும் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாமல் விரதம் இருப்பதால் உடல்நல பிரச்சனைகளில் இருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் தான தர்மமாக இருந்தாலும் சரி, நம்மளால் முடிந்த அளவுக்கு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த அளவு பொருள் செலவு, இந்த அளவு பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்மளால் முடிந்த வரைக்கும் சிறப்பாக செய்த செய்வதே தெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் எழுந்துடணும். அந்த நாளில் நாம் வீட்டை சுத்தம் செய்து காலையில் எண்ணெய் வைக்காமல் தலைக்கு குளிக்கணும். அதே போல் நெற்றியில் பெருமாளுக்கு உகந்த நாமம் இட்டுக்கொள்ளலாம். வீட்டில் அழகிய கோலம் இட்டுக்கொள்ளலாம். மாவிலை தோரணம் கட்டலாம். வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி இருந்தால் அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் திரியை எடுத்துட்டு புதிதாக எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றலாம். காலையில் தீபம் ஏற்றி இறைவனுக்கு ஏதேனும் ஒரு நைவேத்தியம் படைக்கலாம். எளிமையாக ஒரு இனிப்பை இறைவனுக்கு படைக்க விரும்பினால் பொரிக்கடலை மற்றும் சர்க்கரை கலந்து சுவாமிக்கு படைக்கலாம். அதன் பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சொம்பை நன்றாக சுத்தம் செய்து காய வைத்து அதற்கு மூன்று நாமம் இடலாம். அதில் சிறிது அரிசி, ஓரிரு நாணயங்கள் இடலாம். அதை வைத்து பெருமாளிடம் வேண்டலாம். பிறகு அந்த சொம்பை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய நான்கு வீட்டிற்காவது சென்று கோவிந்தா கோவிந்தா என ஒலி எழுப்பி அரிசியை யாசகமாக பெறலாம். பிறகு வீட்டுக்கு வந்து அந்த அரிசியால் சமைக்கலாம். பருப்பு, அரிசி பருப்பு இரண்டையும் காய்கறிகள் போட்டு சாம்பார், பொரியல் இவையெல்லாம் செய்து படைக்கலாம். அதோடு நம்மளால் முடிந்தால் அதே சமயம் இனிப்பு நம்மளுடைய வீட்டில் சாப்பிட்றவங்க என்றால் கூடுதலாக கூட சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம் இவையெல்லாம் படைக்கலாம். சமைத்த உணவுகளை ஒரு வாழை இலையில படைக்கலாம். மதியம் பெருமாளை வழிபாடு செய்து தீபாராதனை, தூபாராதனை காட்டி சமைத்த உணவுகளை சிறிதளவு எடுத்து ஒரு இலையில் வைத்து காகத்துக்கும் வைக்கலாம். இப்படி நாம சனிக்கிழமை வழிபாடுகளும் இந்த புரட்டாசி வழிபாடுகளும் மேற்கொள்ளலாம். என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.